Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் what is G code என்ற ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க வரோம். நம்பர் ஒன்று, G code என்பது ஜாமெட்ரி கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் டூ, G code என்பது ஒரு C N C மிஷினின் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஆகும். நம்பர் த்ரீ, ஒரு இயந்திரத்தை என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்வதற்காக இந்த ப்ரோக்ராம் லாங்குவேஜை பயன்படுத்துகிறோம். நம்பர் ஃபோர், ஒரு இயந்திரத்தை எப்படி நகர்த்த வேண்டும், எந்த அளவிற்கு வேகமாக நகர்த்த வேண்டும், எந்த பாதையை பின்பற்ற வேண்டும் என்பதை சொல்வதற்கு நம்ம G கோடின் கட்டளைகளை பயன்படுத்துகின்றோம். அதாவது G not one linear பாதையை பயன்படுத்த வேண்டுமா அல்லது G naught two, G naught three போன்ற வளைவுகளான பாதையை பயன்படுத்த வேண்டுமா அப்படின்ட்டு நம்ம இந்த G கோடின் மூலம் கட்டளைகளை மிஷினுக்கு கொடுக்கிறோம். Okay bro, thank you, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோ.